இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுறது வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் ஜாயின் பண்ணியிருக்கிறது தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக அதிமுகவுக்கு விசுவாசமாக இருந்த செங்கோட்டையன் திடீரென கட்சி மாறியிருக்கார். இது வந்து ரொம்ப ஒரு ஐம்பது ஆண்டு அனுபவம் உள்ள ஒரு ஆள் எப்படி வந்து உடனே ஒரு கட்சி, ஒரு புது கட்சி விஜய் தொடங்கி இந்த புது கட்சியில் எப்படி சேர்ந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு இருக்குது. ஆரம்பத்தில் விஜய் கட்சி தொடங்கினோடனே அவர் எதிர்த்தது பாஜக மற்றும் திமுகவை தான். அதிமுகவை அவர் அந்த திமுகவையும் பாஜகவையும் எதிர்க்கிற அளவுக்கு அவர் வந்து ஸ்ட்ராங்காக எதிர்ப்ப எதிர்க்கலை. அது இல்லாமல் கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து அதிமுகவோடான கூட்டணியை அந்த டோர்ஸை ஓப்பன் பண்ணி தான் வச்சுருந்தார். ஆனால் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி கன்ஃபார்ம் ஆனதுனால இப்போ விஜய் வந்து கண்டிப்பாக அதிமுகவோட கூட்டணி போக மாட்டாருங்கிற ஒரு முடிவாயிருச்சு. இந்த சம்பவங்கள் நடந்துகிட்ருக்க டைமில் தான் கட்சிக்குள்ளேயே வந்து செங்கோட்டையன் அவர் ஒரு போர்க்கொடியை தூக்குறாரு. அந்த போர்க்கொடி என்னென்னா, பிரிந்து போன அதிமுக காரங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு ஒரு போர்க்கொடியை தூக்கி ஒரு பிரச்சனையை உண்டாக்கி கட்சியிலேருந்து வெளியே வராரு. முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்சி பதவியை பறிக்கிறாரு. அதற்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவரை அதிமுகவிலேருந்தே அவர் நீக்கிட்டார். அதிமுக நீக்கின உடனே செங்கோட்டையன் ஒரு முடிவு எடுக்கிறாரு. தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாளே போயிட்டு தவெகவில் ஜாயின் பண்ணுறாங்க. இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, பாஜகவை எடப்பாடி பழனிசாமியும் சரி நம்ம செங்கோட்டையனையும் சரி டெல்லியில் போய் சந்தித்து வந்தாங்கன்னு தான் சொல்லணும். இது எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு தெரியல. பாஜகவுடைய எய்ம் என்னென்னா டிமு டிஎம்கேவை தமிழ்நாட்டில் வீழ்த்தணுங்கிறது தான். அப்படி வீழ்த்தணும் போது விஜயும் அதிமுகவும் கண்டிப்பாக கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அவங்க வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி. விஜய் அதிமுக பாஜக இருந்தாங்கன்னா பாஜகவில் தமிழ்நாட்டுக்கு நிறைய எதிர்ப்பலை இருக்குது. அதனால் விஜய்க்கு விஜய் இருந்தாலும் அந்த ஓட்டு வராமல் போயிடும். எனவே அதிமுகலேருந்தே ஒரு பெரிய அமைச்சரை வந்து விஜய் கட்சியில் முக்கியமான விஷயம் என்ன எல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான அரசியல் ஆலோசனை கூற ஒரு நபர் வந்து விஜய் கட்சியில் இல்லை. இது வரைக்குமே தவெகவை வந்து நிறைய பேர் வந்து ரசிகர் படை அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க தவிர அவங்க வந்து அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் செங்கோட்டையன் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஆள் தவெகவுக்கு போயிருக்காங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக தான் பார்க்கப்படுது. இது யார் பின்னாடி இருந்து காய் நகர்த்துறாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து இந்த வந்து தவெகவுக்கு பெரிய பலமாக அமையும். ஆனால் செங்கோட்டையன் தமிழ்நாடு அதிமுகவில் பல நாள் இருந்து ஜெயலலிதாவிற்கே வந்து நிறைய ஆலோசனை வழங்கினதாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் அதிமுக விட்டு வந்து தவெகவுக்கு உடனடியாக எப்படி செயல்படுவாருங்கிற ஆவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இனிமேல் வர அரசியல் களம் எப்படி இருக்குன்று பார்ப்போம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுறது வந்து அதிமுகவுடைய.